பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைக்கு சண்டிகர் விமான நிலையத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாஜக எம்பி கங்கனா ரணாவத்தை
மண்டி தொகுதியிலேருந்து
CISF வீராங்கனை ஒருவர் கன்னத்தில் வைத்து விட்டார். ஃபஸ்ட்டு வந்த தகவல்லாம் வந்து CISF அதிகாரியை இந்த அம்மா அடிச்சு பிடிச்சி அப்படின்னா இது செஞ்சுருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். கடைசியில் பார்த்தா அந்த அம்மா தான் அடிச்சிருக்கு.
இந்த அம்மா செஞ்சிருக்கு.
இது கொஞ்சம் வாய் ஓவர் தான் இருந்தாலும் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிங்கிறக்காக அடிக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல, யாரையுமே அடிக்கக்கூடாதுல்ல, தப்பு.
தப்பு.
அதற்கு ஒரு ஆழ்ந்த கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக வந்து கன்னத்தில் கை பதிஞ்ச மாதிரி ஒரு படம் உழவுது. அது கங்கனாவின் கன்னம் அல்ல.
ம்
கங்கனா தாவாங்கோட்டையில் மச்சம் ஒன்று பெருசாக இருக்கும், இது வேற யாருதோ.
ம்
ஸோ இதெல்லாம் பரப்பாதீங்க, மேற்கொண்டு அடிக்காதீங்க. அந்த அம்மாவும் சிங்குக்கு இருக்கிற ஏரியாக்கெல்லாம் கொஞ்ச நாளைக்கு
போக வேணாம், ஏன்னா அவ்வளோ பேச்சு பேசியிருக்கு.
எதுக்குன்னு அது காரணத்தையும் சொல்லிருச்சு அந்த அம்மா.
ம்
100 ரூபாய் வாங்கிட்டு போராட்டத்துக்கு வந்து உட்காந்தாங்கன்னு சொல்லுது. எங்கள் அம்மாவும் அங்கே தான் உட்காந்துட்டு இருந்துச்சு.
100 ரூபா ஐட்டம்னு இருந்திருக்கு, அதை வந்து மைண்டிலே இருந்திருக்குது. இப்போ நேம் பேஜை பார்த்து ஏதோ ஒன்று பேசியிருக்குது. மொபைல் ஃபோனை எடுத்து இந்த ட்ரேயில் வைங்க, ஸ்கேன் பண்ணணும் உங்களுடைய பொருட்கள்லாம்னா மொபைல்லாம் வைக்க முடியாது, நான் எம்பின்னு இருக்குது. இதுதான் பஞ்சாயத்து. இந்த அம்மா இன்னும் எம்பியாக கூட பதவி ஏற்கலை, போகிற வழியிலே ஒரு ரெண்டு அப்பி அனுப்பிவிட்டுருக்காங்க.
பாவத்தை கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது?
வருத்தத்துக்குரிய விஷயந்தான், என்ன பண்ணுறது?
இல்லை, அரசியலில் பாலபாடமே வந்து சிங்குக்கிட்டையும் தமிழ்நாடுங்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, ஓகே, அது ஒரு பக்கம் கிடைக்கட்டும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் வேலுமணியுடைய கருத்தை ஆதரித்து, ஆமாம் நாங்கள் கூட்டணியில் இருந்திருந்தா 30 சீட்டை ஜெயிச்சிருப்போம், நல்லா வாக்கு வாங்கியிருப்போம், ஒரு நாசமாக போன கட்டித்தினியால் எல்லாமே நக்கிட்டு போயிடுச்சு அப்படிங்கிறத நாசூக்கா சொல்லியிருந்தாங்க. நம்ம அதை பற்றி பேசியிருந்தோம். நேற்றைக்கு மாலை வந்து அண்ணாமலை டெல்லிக்கு போயிடுறார். இந்த விழா நடந்துட்டு இருக்கு இல்லையா, இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்கிட்ட உரையாற்றிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
8வது வரிசையில் இடது ஓரத்தில் சீட்டு கொடுத்து உட்கார வச்சுருக்காங்க அண்ணாமலைக்கு. GK வாசனும் பன்னீரும் கூட 3வது ரோ 2வது ரோக்கு வந்துட்டாங்க. நான் நேரம் தான் கொண்டே அனுப்பி விட்டுருக்காங்க. இந்த மீட்டிங்க்கு போகிறார். இந்த மீட்டிங்கோட சேர்த்து இந்த 2024 தேர்தலில் தமிழ்நாட்டில் பர்ஃபார்ம் பண்ண லட்சணம் என்னென்னலாம் சொல்லி 7 தடவை 8 தடவை ரோட் ஷோவுக்கு modi யை வர வச்சது எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். இப்போ கணக்கு காட்ட வேண்டிய நேரம், நியாயம் தீர்க்கப்பட போகிறது.
ம்
அதெல்லாம் அதுக்காக அண்ணாமலை சென்றிருக்கிறார். அண்ணாமலை அங்கே சென்றாலும் இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையுடைய வார் ரூம் நிர்வாகிகள், ஏன்னா தமிழிசை
இப்போ தும்முனாதான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி தும்ம ஆரம்பிச்சிட்டாங்க.
சவுந்தரராஜன் பேட்டியின் போதே சொல்கிறார், எதிர்கட்சிகள்லாம் என்னை பரட்டைங்குது அப்படின்னு.
ம்
எதிர்கட்சிகள்லாம் யாரும் உன்னை பரட்டைன்னு சொல்லமா?
ம்
தினமலர் பத்திரிகை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் தொடர்ச்சியாக உங்களை ஒரு மாதிரி விகாரமாக வரைவது, நிர்மலா சீதாராமனை ஒரு மாதிரி வரைகிறது, உங்களை ஒரு மாதிரி வரைகிறது, உங்களை ஒரு பைத்தியம் மாதிரி சித்தரிக்கிற இந்த வேலையெல்லாம் வந்து எதிர்கட்சிகள்லாம் யாரும் பண்ணலை.
ம் திமுக காரன் எரிச்சாங்க அந்த கார்ட்டூன் போட்டதுக்கு. இந்த அம்மா வந்து பரட்டத்தலையோடு போட்டாங்கன்னு சொல்லிட்டு திமுக காரன் வந்து கண்டனம் தெரிவித்து எரிச்சான்.
ஸோ தினமலரை கண்டிக்கணும். இந்த மாதிரி அதையும் தூக்கி எதிர்கட்சிகள் தலையில கட்டுது.
ம்
அது ஒரு பக்கம்.
ம்
இன்னொன்று சொல்கிறேன், தமிழ்நாடு பாஜகவுடைய முன்னாள் தலைவர் என்ற முறையில் நீங்கள பாஜகவுடைய இணைய ஆர்மிக்கு கண்டனம் தெரிவிக்கிறேன், நீங்க இந்த மாதிரி எல்லாம் வரம்பு மீறி பேசுனீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. இதை சாதாரணமாக கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த அம்மா குறிப்பாக நான் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் என்ற முறையில் அப்படிங்கிறத அழுத்தி சொல்லுது. ஒரு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அடியாள் படையை நேரடியாக பப்ளிக் பிரஸ் மீட்ல மிரட்டுறாங்கன்னா இதை மிரட்டுவதற்கான பின்னணியில என்ன நடக்குது?
எதிர்கட்சி இணையதள வாசிகளை எச்சரிக்கிறேனோ அதே மாதிரி உட்கட்சி இணையதள வாசிகளை நான் எச்சரிக்கிறேன். உள்ளே உள்ள கட்சியின் தலைவர்களை தவறாக எழுதினீர்கள் என்றால் முன்னாள் மாநில தலைவர் என்ற முறையில் கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதையும் நான் இங்க சொல்லிடுறேன்.
ஏதோ ஒரு நம்பிக்கை தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க உங்களுடைய அடுத்த அசைன்மெண்ட்டை அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். இது நடந்த உடனே நேரடியாக அண்ணாமலை இருக்கும்போது அண்ணாமலை தான் மோட்டார் மவுத்து மாதிரி பேசிக்கிட்டே இருக்கணும். சரியோ தப்போ, எவ்வளவு கேவலமாக ஊரே திட்டினாலும் பரவாயில்ல, தினசரி மீடியாவில் அண்ணாமலைக்கான வெளிச்சம் கொடுக்கப்படணும். வாக்குப்பதிவு முடிஞ்சதுலேருந்து ரிசல்ட் வர்ற வரைக்கும் ஆள் அட்ரஸே இல்லை, தேவையே இல்லை அவங்களுக்கு.
ம்.
அண்ணாமலை இருக்கும்போதே இன்னொரு நபர் வந்து பேசுவது என்பது அவங்களுடைய வார் ரூம் புரோட்டோகாலுக்கே எதிரானது.
ம்.
ஏன்னா கடந்த முறை தமிழிசைக்கும் அண்ணாமலைக்கும் முட்டிக்கொண்ட விவகாரமே ஆளுநர் அரசியல் பேசக்கூடாதுன்னு கடந்த வருடம் RN ரவியை குறித்து அண்ணாமலை பேச போக இதற்கு அந்த அம்மா பாண்டிச்சேரியிலிருந்து கவுண்டர் கொடுத்துச்சு.
ம். ஆமாம்.
ஆளுநர் அரசியல் பேசக்கூடாதுங்கிறது அவருடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கலாம், அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே இல்லை, ஆட்சி தலைவர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் அரசியல் பேசத்தான் செய்வோம், அரசியல் இல்லாமல்லாம் பேச முடியாது, இருக்க முடியாது அப்படின்னு அவங்க அப்பவே அண்ணாமலைக்கு கவுண்டர் கொடுத்துருந்தாங்க.
ம். ம்.
அன்றைக்கு ஆளுநர் ரவி கவுண்டர் கொடுக்க முடியாத இந்த அம்மா தனக்குன்னு அதை புரிஞ்சுக்கிட்டு கவுண்டர் கொடுத்துச்சு. இன்றைக்கு நேரடியாக அண்ணாமலை ஊரில் இல்லாத சமயத்தில் ஆம்பளை இல்லாத வீட்டில் பன்னாட்டு பண்ணுறியாங்கிற மாதிரி அவங்க வார் ரூம் அல்லக்கைகள்லாம் வந்து கடுப்பாயிட்டாங்க. அவரே ஊருக்கு டெல்லி போயிருக்காரு, நீங்கள் இங்கே வந்து முன்னாள் தலைவர் என்ற முறையில் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய இந்த வார் ரூமை எல்லாம் கண்டிக்கிறேன் அப்படின்னு பாஜக காரர்களையே கண்டிக்கிறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு தெனாவட்டு இருக்கணும், எந்த தைரியத்தில் இதை செய்கிறீர்கள்னு முதல்ல அனாமதேய அக்கௌண்ட்டுகள்லாம் திட்ட ஆரம்பிச்சது.
ம்.
அது அப்படியே அடுத்து எங்கே வருதுன்னா எஸ்ஜி சூர்யா அவர் அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்றார் இந்த விஷயத்துல. அக்கா நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, நீங்கெல்லாம் தான் தலைமையில் இருந்திருக்கீங்க, எல்முருகன் இருந்திருக்காரு, பொன்னார் இருந்திருக்காரு, எந்த காலத்திலேயாவது வந்து தனிமையாக அதிமுக கூட்டணி இல்லாமல் இவ்வளவு நம்பரை நாங்கள் பார்த்துருக்கோமா?
ம்.
கண்ணில் கூட நீங்கள்லாம் காட்டினது இல்லையே. அண்ணாமலை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி தானே எங்களுக்கு இதை சாதிச்சு கொடுத்துருக்காரு. அங்கே ஒரு பட்டியல் போடுறாங்க, கடந்த 10 தேர்தல்களில் பாஜகவில் தமிழிசை நின்ற தொகுதிகள், தொகுதியுடைய வாக்குப்பதிவு எண்ணிக்கை அதில் எப்பவுமே இல்லாத அளவுக்கு, கூட்டணி எல்லாம் இருந்தபோது இல்லாத அளவுக்கு இன்றைக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட 2,70,000 வாக்கு வாங்கி கொடுத்துருக்குன்னா நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க?
ம்.
அது அவருக்கு நன்றி செலுத்த மாட்டீங்களா? அண்ணாமலைக்கு என்னன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் தான் இந்த தென் சென்னை தொகுதியில் இவன் எஸ்ஜி சூர்யா நிற்பதற்காக 3 ஆண்டுகளாக களப்பணி செய்து கொண்டிருந்த அந்த தொகுதியை கடைசி நேரத்தில் ஆளுநர் பதவி ராஜினாமா பண்ணி வந்துட்டு நான் நின்னா இங்கே தான் நிற்பேன். ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் edappadi palanisamy இடம் இதே தென்சென்னை தொகுதியை கேட்டு தான் இங்கே முரண்டு பிடிச்சாங்க. நீங்க நிக்கிறதுனா தூத்துக்குடியில போய் நில்லுங்க, இங்கெல்லாம் நிக்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னோன்னா அவங்க தூத்துக்குடி போனாங்க. தூத்துக்குடிக்கு போகிறது என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் திமுக ஜெயிக்கக்கூடிய தொகுதிகளில் ஒண்ணு.
எதிர்த்து எல்லா பேரும் டெபாசிட்.
அங்க போய் மண்ணை கவிட்டு வர்றதுக்கு அவங்க விரும்பல. தென் சென்னை தொகுதியில டி நகர் மாதிரியான பகுதிகள் இருக்கு. இன்றைக்கும் வாக்குப்பதிவு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதிகளில் பாஜகவுக்கு கணிசமாக வாக்கு விழுந்திருக்கு. அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இருக்காங்க.
ஒரே ஒரு கவுன்சிலர் வேற இருக்காங்க.
அப்ப இங்க தான் நான் நிற்பேன் அப்படிங்கிறது. அப்ப இங்க வந்து நிற்கும் போது உட்கட்சிக்குள்ள எஸ்.ஜி. சூர்யாவிடம் அவருக்கு கொடுப்பதாக சொல்லப்பட்டிருந்த அந்த தொகுதியை புடுங்கி தான் இந்த அம்மா நின்றுருக்காங்க. இந்த கடுப்பும் நடுவுல சேர்ந்து எஸ்.ஜி. சூர்யா வானதியுடைய ஆதரவாளர், நிர்மலா சீதாராமனுடைய ஆதரவாளர், அவருக்கும் அண்ணாமலை மேல பல காண்டுகள்லாம் இருக்கும். ஆனால் அதை விட பெரிய காண்டு தன்னுடைய எம்பி சீட்டை பிடித்து கொண்டார் அப்படிங்கிறது தமிழிசை சவுந்தரராஜன் மேல இருக்குன்னா அவர் வெளிப்படையா எழுதுறார்.
ம்
எஸ்.ஜி. சூர்யா எழுதிய பிறகு இன்றைக்கு கல்யாணராமன் வரைக்கும் வார் ரூமில் இருக்கக்கூடிய ஆட்கள் குதறுகிறார்கள். அபிஷியலாக பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆட்களும் தமிழிசை சவுந்தரராஜனை வந்து தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மட்டுமல்ல இவங்க கொடுக்கக்கூடிய விடுக்கக்கூடிய மிரட்டல்லாம் இதற்கு முன் அண்ணாமலைக்கு முன்பு இருந்த அத்தனை பாஜக தலைவர்களுக்கும் அடுத்து அண்ணாமலையை துரத்தினால் வருவதற்கு யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு செயல்படுறாங்களோ அத்தனை பேரையும் கட்டங்கட்டி உங்களாலெல்லாம் ஒன்றும் முடியாது.
ம்
அதாவது அண்ணாமலையுடைய விசுவாசிகளாக எடியூரப்பாவுக்கு எப்படி கட்சி தாண்டி கட்சி தலைமை சொல்லுவதை தாண்டி கர்நாடகாவில் எடியூரப்பா விசுவாசிகள்னு பலமா இருக்காங்களோ அப்படி ஒன்றை இன்டர்நெட்ல மட்டும் காட்டுவதற்கு பாஜகவில் அண்ணாமலை ஒரு டீமை செட் பண்ணியிருக்கார். அது நேற்றிலிருந்து இப்போ வரைக்கும். இப்போ கடைசியா கல்யாணராமன் அவர் ஏதோ ஒரு பிரிவில் பொறுப்பில் இருக்கார்.
ம்
பாஜகவில் யாரையும் வளர விட மாட்டார் அண்ணாமலை. தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்க்க உயிரை கொடுத்து பணி செய்த பொன்னார், தமிழிசை சவுந்தரராஜன், ராஜா, ராதாகிருஷ்ணன், கணேசன் போன்ற தலைவர்களை அண்ணாமலையின் வார் ரூம் ஆட்கள் சமூக ஊடகங்களில் இழிவுபடுத்துகின்றனர்.
ம்
அண்ணாமலையை புகழ்வதும் மற்ற தலைவர்களை இகழ்வதும் மட்டுமே இவர்களுடைய பணியாக இருக்கிறது. தன்னை தவிர யாரையுமே அவர் வளரவிட மாட்டார் அப்படின்னு அவர் வந்து பாஜகவின் சிந்தனையாளர் பிரிவின் பொறுப்பாளர். சிந்திக்கிறவனுக்கு அங்க என்னடா வேலைங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ வந்து இது ஒன்றும் மறைத்து பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆட்டுக்கும் அலமேலுவுக்குமே ஃபைட்டு வைக்கக்கூடிய மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தமிழக பாஜகவில் நடந்துட்டு இருக்குங்கிறதான் இப்போ இருக்கக்கூடிய விஷயம்.
நிகழ்ந்துட்டு இருக்கு.
இன்னும் கூடுதலாக கிருஷ்ணகுமார் கிக்கு முருகனா அரெஸ்ட் ஆனா அப்படியே அவரு, அமர் பிரசாத் ரெட்டி போன்ற பலர் பாஜகவுடைய கட்சி பணத்திலிருந்து லட்சக்கணக்கில் சம்பளம் பெறுவது மட்டுமல்லாமல் அமலாக்கத்துறை வழக்கில் சிக்கியவர்கள், தங்கம் கடத்துபவர்கள், கோடிக்கணக்கில் மோசடி செய்பவர்களிடமிருந்தெல்லாம் பணம் பறிப்பது போன்று மாஃபியாவாக செயல்படுகின்றனர்.
ம் ஆமாம். இதை யார் சொல்கிறா?
அதையும் கல்யாணராமன் தான் சொல்றார்.
சிந்தனையாளர் பிரிவு இல்லையா, அது தெரியும்ல, அவரு உள்ள இருக்கக்கூடிய அத்தனையும் உடைச்சு வெளியே போடுறார்.
ம். தெரியும்.
இப்போ அண்ணாமலை திரும்பி வருவதற்குள்ள இங்க ரத்த களரி ஆகாத குறையாக இவர்களுடைய குடுமிப்புடி சண்டை ஓடிக்கொண்டிருக்கிறது. பாஜக கூட்டணி அதிமுகவுடன் இணைந்து செயல்பட வேண்டும்னு பேசுவது அங்க எப்படி ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கோ அதே அளவுக்கு அதிமுகவுக்குள்ளும் அபிஷியலா பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள் யாரும் பேசல.
ம்.
ஏன்னா அது ஒரு எக்கு கோட்டை அல்லவா, கட்டுப்பாட்டை மீறாம செயல்படுவாங்க.
ஆமாம்.
ஆனால் அன்அபிஷியலா இருக்கக்கூடிய அதிமுக ஐடி விங்கில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் தங்களுடைய அதிருப்தியை வேலுமணி மீது வெளிப்படுத்தினது நேற்றைக்கே பேசணும். அது இன்றைக்கு ஜெயக்குமார் வரைக்கும் வந்திருக்கு.
ம்.
அதாவது அந்த கட்சியுடைய அமைப்பு செயலாளருங்க யாரு, வேலுமணி, அவருடைய கருத்து தனிப்பட்ட கருத்துங்கிறார் ஜெயக்குமார். பாஜகவுடன் சேர்ந்து செயல்பட்டிருந்தால் அப்படின்னு இக்கண்ணா வைத்து அவர் பேசுவது வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்து. எந்த காலத்திலும் இனிமேல் வந்து பாஜகவுடன் கூட்டணி கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவர் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் அல்லவா, அதுல இருந்து ஒரு உதாரணம் வேற சொல்றார்.
ம்.
ஆர்சிபி அணியை போல எப்போதும் தோற்றுக்கொண்டே இருப்பதுதான் பாஜக தமிழ்நாட்டுல, அது கூடலாம் கூட்டணி கிடையாது.
ம்.
வேலுமணி அப்படி ஏதாவது சொன்னார்னா அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. இப்ப போய் நீங்க வேலுமணிகிட்ட கேட்டீங்கன்னா ஜெயக்குமார் ஏதாவது சொன்னார்னா அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, கட்சியா வேற ஏதாவது தாங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு.
அது
modi ஆட்சியுடைய முதல் ஊழல், அதாவது modi 3.0 இன்றும் தொடங்கவில்லை. காபந்து பிரதமராக modi இருக்கிறார். இப்பத்தான் சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் மண்டையை கழுவி சிராக் பஸ்வானுக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து ஏதோ செய்ய ட்ரை பண்ணிட்டு இருக்கார். இப்போ வரைக்கும் பதவியேற்புக்கான தேதி முடிவு செய்யப்படவில்லை. இன்றைய கூட்டத்தில் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் modi யை புகழ்ந்திருக்கிறத பார்த்தா அவங்க கேட்ட எல்லாத்துக்குமே modi ஒத்துக்கிட்டாருங்கிறது தெளிவா தெரியுது.
இந்த மீம்ஸாக வந்துச்சு இல்லை, அது எல்லாத்துக்கும் கூட வந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் சொல்ல என்னென்னலாம் சொல்லுதான் மீம்ஸ் வந்துச்சு இல்லையா, அதுக்கு பூரா வந்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா எதிரில் உட்கார்ந்து நிதின் கட்கரியுடைய முகம், யோகியுடைய முகம், அதாவது இன்றைக்கும் பாஜகவில் RSS சொல்லுவதுதான் அம்பலமேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தலைவர் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் எந்திரிக்க கூட மாட்டேங்கிறாங்க.
ம்.
கடுகடுன்னு உட்கார்ந்து இருக்கிறத பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் விதித்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் விதித்திருக்கக்கூடிய அத்தனை நிபந்தனைகளும் modi யால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா இதற்கு மேல் தான் இனிமேல் சண்டை என்பது இந்த கூட்டணி கட்சிகளால நடக்காது, பாஜகவுக்கு உள்ளிருந்து தான் கிளம்பி எந்திருக்கும். இது ஒரு பக்கம். நிலைமை இப்படி இருக்கும்போது இன்னும் அடுத்த அரசு பதவியேற்கிறதுக்கான தேதியே குறிக்கப்படாததற்கு முன்பு முதல் ஊழல் வெளிவந்து விட்டது.
இல்லை,
அதுவும் நேற்றைக்கு என்ன பெரிய மாற்றம்னா, டைம்ஸ் ஆஃப் தொலைக்காட்சியில ராகுல் பிரீத்ஸ் ஃபயர், ராகுல் நெருப்பாக மூச்சு விடுகிறார் அப்படின்னு தலைப்பு வைத்து அவருடைய பேட்டியை
இப்படிலாம் அவங்க பண்ண மாட்டாங்களே.
லைவ்ல போடுறாங்க. அவரு ஒரு பிபிடி பிரசன்டேஷனோட வந்து உட்கார்ந்துட்டார். modi யும் amitshah வும் பங்குச்சந்தையில் முதலீட்டாளர்களுக்கு யோசனை கூறினார்கள். amitshah முதல்ல வந்து வாக்கு எண்ணிக்கைக்கு பல நாட்களுக்கு முன்பே கருத்து தெரிவிக்கிறார். பூமாக போகுது 4ஆம் தேதி, எல்லாம் ரெடி ஆயிக்குங்க.
ம்.
ஏன்னா நம்ம ஊர் மாதிரி கிடையாது. குஜராத்திலெல்லாம் ஒரு குழந்தை பிறந்து மேஜர் ஆகுதுன்னா டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பிச்சு ட்ரேட் பண்ண சொல்லி கொடுத்துட்றாங்க.
ஸ்கூலுக்கு போதோ இல்லையோ ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க,
அப்போது amitshah மாதிரியான ஒரு ஆசாமி இந்த மாதிரியான ஒரு ஹிண்டை கொடுக்கும்போது அது என்ன மாதிரியான தாக்கத்தை நாடு முழுக்க பங்குச்சந்தை வர்த்தகத்தில் ஏற்படுத்தும். கூடுதலாக modi யும் வந்து 2 நாட்களுக்கு முன்பு பங்குச்சந்தை வரலாறு காணாத உச்சத்தை தொடப்போகிறது அப்படின்னு இது மாதிரியெல்லாம் பங்குச்சந்தைங்கிற வார்த்தையவே 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில modi பேசுனதே இல்லையா. அதையும் ராகுல் காந்தி குறிப்பிடுகிறார். முதன் முறையாக பங்குச்சந்தையை பற்றி அவர் பேசுறார். அது வந்து இந்த மாதிரி ஊக பேரத்துக்கு வழிவகுக்கும் விதமாக இந்த பிளானை இவங்க பண்றாங்க.
வழிவகுக்குது.
இதன் மூலமாக ஏற்படுத்த 38 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு பங்குச்சந்தை வர்த்தகத்தில் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது தேர்தல் முடிவு வெளியான அன்று. ஏன்னா இவங்க சொன்ன நம்பர் 400ங்கிறதோ அதீத பெரும்பான்மையுடன் பாஜக ஆட்சி அமைக்கிறதோ எதுவுமே இல்லை. அதுவும் இன்னும் சொல்ல போனா மொதல் 4 ரவுண்ட்ல modi தோற்கக்கூடிய சிக்னல்லாம் பின்னடைவுலாம் செய்தி வந்துச்சு.
பின்னடைவுன்னு வந்துருச்சு. 6000 ஓட்டு பின்னடைவுன்னு வந்து.
அப்பதான் எல்லாரும் சரசர சரசரன்னு விற்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து திட்டமிட்டு செய்யப்பட்டது.
ம்.
எரியக்கூடிய வீட்டில் வந்து புடுங்குற வரைக்கும் லாபங்கிற அளவுக்கு ஒரு ஊழலை பாஜக செய்திருக்கிறது. இந்த ஆட்சி முடிந்த அடுத்த ஆட்சி வருவதற்கு இடைப்பட்ட நாட்களில் கூட ஊழல் செய்வதில் தான் அவங்க வந்து
இல்லை, ஒருவேளை பாஜக ஆட்சி வராமல் போயிருந்தா இது இன்னமும் 2 மடங்காயிருக்கும்.
இருந்திருக்கும்.
60 லட்சம் கோடி 70 லட்சம் கோடி ஆட்டையை போட்டு போயிருப்பாங்க. செய்வது போக பணம் பூராமே குஜராத்துக்கு போய் சேர்ந்துருக்கும்.
சிறு முதலீட்டாளர் அத்தனை பேரும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார். பாஜகவை வைத்து இந்த தேர்தலை வைத்து பெட்டு கட்டி விளையாடுபவர்களுக்காக. இன்னொன்னு, ராகுல் காந்தி கேரளா காங்கிரஸ் ஐடியிலிருந்து ஒரு இது போட்டிருந்தாங்க. தங்களுடைய பங்குச்சந்தை வர்த்தக விவரங்களை எல்லாம் அபிடவிட்ல amitshah தாக்கல் செய்திருக்கிறார். இதனுடைய முழு விவரங்களையும் அவர் வெளியிடணும். அவர் முதல்ல இதுல எல்லாம் எங்கெங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணுங்க. அப்போ modi யுடைய மூன்றாவது ஆட்சின்னு சொல்லப்படுகிறது தொடங்கிய மறுநாளே மிகப்பெரிய ஊழலோடு தொடங்கி இருக்குங்கிறதான் இதை பார்க்கணும்.
முக்கியமான கேள்வி.
கூடுதலா நீட் முறைகேடுகள் நாடு முழுக்க இப்ப பேசுபொருளாக இருக்கிறது. அது குறிப்பா மெது மெதுவாக நீட் ஏதோ ஊழல் மாதிரி தெரியுதே, கருகிற வாடை வருதேன்னு சுமந்திராமன் 2 நாட்களுக்கு முன்பு போட்டார். அது ஆரம்ப காலத்துல இருந்தே
Looks like a scam, looks like a scam.
பார்த்தா அந்த இதுல மைக்கேல் மதன காமராஜன்ல சாம்பார்ல இருந்து ஒரு மீனை எடுத்துட்டு என்ன மீன் மாதிரி தெரியறது அப்படிமான்ல, அது மாதிரி மெது மெதுவாக ஊழல் போல தெரிகிறதே இன்றைக்கு முதலமைச்சர் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்கார்.
அதான் அப்படின்னு சொல்லி
நீட் தேர்வு முடிவுகள் தொடர்பாக வெளிவரும் செய்திகள் அந்த தேர்வுக்கு எதிரான நமது கொள்கை நிலைப்பாடு நியாயமானது என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. வினாத்தாள் கசிவுகள் டெலிகிராம்ல வந்து மற்றவர்கள் யாரும் க்ளோஸ் டு குரூப் வச்சு, அதாவது லிட்ரலா கொஸ்டின் பேப்பரை போட்டோ எடுத்து அப்லோட் பண்றானுங்க.
அதான்
அப்லோட் பண்ணி அதை விற்கிறானுங்க. இது 40 பேருக்கு மட்டும்தான், 50 பேருக்கு மட்டும்தான், அதுக்கு மேலே யாருக்கும் தரமாட்டோம். முதல்ல யார் அதிகமாக பணம் கொடுத்து பிட் பண்றீங்களோ அவர்களுக்கு கொஸ்டின் பேப்பரை அனுப்புகிறோம்.
ம்
அனுப்பிய பிறகு ஒரு எக்ஸாம் நடந்து முடிஞ்ச பிறகு அதை உறுதிப்படுத்தும் விதமாக அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்தா இதுவும் அவர்களுக்கு சில நாட்களுக்கு முன்பே கொடுத்த கொஸ்டின் லீக் பண்ண கொஸ்டின் பேப்பரும் ஒன்று.
ஒன்று.
இன்னொன்று, ஒரே இடத்திலிருந்து ஒரே தேர்வறையிலிருந்து தொடர்ச்சியாக ஒரே மாதிரியான மார்க்குகள் வாங்கக்கூடிய பட்டியல் வெளியிடுது. அவங்களுடைய சர்நேம்களை வெளிப்படுத்த மாட்டேங்கிறாங்க.
ம்.
வழக்கமாக கொஸ்டின்ல மார்க் வாங்கினா 4 மார்க்கு, தப்பாக எழுதுனா 1 மார்க்குங்கிறதான் அதனுடைய கணக்கு. இந்த கணக்கீட்டுக்கு இடையில தான் மார்க்குகள்லாம் வரணுமே தவிர இந்த விகிதத்திலேயே வராத அளவுக்கு வரிசையாக மார்க் வரக்கூடாது.
வரிசையாக மார்க் வரக்கூடாது,
அப்படியெல்லாம் இந்த முறை வந்திருக்கு. ரெண்டாவது, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிரேஸ் மார்க் எல்லாம் கொடுக்கறதா இதுல எந்த அறிவிப்பும் கிடையாது.
கிடையாது.
இந்த முறை வந்து சில இடங்கள்ல லேட்டா வந்தாங்க, பரீட்சையே லேட்டா தொடங்குச்சு, இந்த காரணத்தினால அவங்களுக்கு மார்க்கை இது பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். மார்க்கு
ஏன்னா
3 மார்க் போட்டோம், 5 மார்க் போட்டோம்னு சொல்லி அந்த நீட்டு தேர்வு வாரியம் சொல்லியிருக்கு.
லட்சக்கணக்கில் எழுதக்கூடிய இந்த தேர்வுல கிட்டத்தட்ட 60-64 பேர் அந்த முதல் மதிப்பெண் அவுட் ஆஃப் 720, அவுட் ஆஃப் 720யா 720 தானே, முழு மதிப்பெண்ணையும் 64 பேர் எடுத்திருக்கார்கள்.
ஆமாம் ஆமாம்,
இதில் 16 பேரும் என்னவோ ஒரே தேர்வு மையத்தில் எழுதியிருக்காங்க.
சென்ட்ரலில்.
அப்போ வினாத்தாள் கசிவு, இந்த மாதிரியான மோசடி, பெயர் ஏதோ ஒரே இடத்துல இருந்து ஒரே கோச்சிங் சென்டர்லேருந்து வந்து உட்காந்து இதை பண்ணியிருக்காங்க. இத்தனையும் இன்னைக்கு வெளியே வருது. இந்திய தமிழ்நாட்டை விட்டுருங்க, தமிழ்நாடு நீட்டுக்கு எதிராக பல வருடங்களாக அது ஆரம்பித்த நாள் தொட்டு அது கொண்டு வருவதாக ப்ரொபோசல் இருந்த நாள் தொட்டே எதிர்த்து வருகிறதுன்னு நான் இன்றைக்கு நாடு முழுக்க பேச தொடங்கி இருக்கிறார்கள்.
ம்.
சுமந்து மாதிரியான ஆட்களும் வந்து இப்போத்தான் அதில் ஊழல் நடந்திருக்கு. என்னதான் ஒரு நல்ல நோக்கத்துக்காக கொண்டு வந்திருந்தாலும் இப்படி செதைச்சிட்டாங்களே. இது கரெக்டாக வந்திருந்துச்சுன்னா நீட்டு எப்பேற்பட்ட
அப்படின்னு சொல்லி என்ன பங்கு மாட்டிக்கிட்டோம் பங்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து கையை விரிக்கிறார்.
இல்லை, இந்திய மக்களுடைய எதிர்கால ஹெல்த்தையும் சுகாதார துறையவே சீரழிக்கக்கூடிய ஒரு வேலையை தொடர்ச்சியாக 10 ஆண்டுகள் செய்துட்டு வந்திருக்காங்க. இந்த 10 வருடத்தில் இப்படி எத்தனை நூறு மருத்துவர்களை இந்த மாதிரியான லெவலில் இவங்க உருவாக்கி வெளியே அனுப்பியிருப்பானுங்க. இதனுடைய பிரச்சனை என்னன்னே மக்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. இன்றைக்கும் என்னன்னு பார்க்குறாங்கன்னா, மருத்துவ படிப்புல நம்ம பசங்க போவதை எங்கேயோ தடுக்கிறாங்க, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இத்தனை நாள் பேசிட்டு இருந்தாங்க, இது ஏழை எளிய மக்களுக்கு எதிரானதுங்கிற அளவுக்குல தான் இதை புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா ஒட்டுமொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கையில மருத்துவ கனவோடு இருப்பவர்களுடைய எண்ணிக்கை மிக சிறியது. அதான் அவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனையா பார்க்கறாங்க. ஆனா அப்படி அல்ல. நான் ஒரு மருத்துவர் என்பவர் 400 பப்ளிக்கு சர்வ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கவர்.
ஆமாம்
அதை இந்த மாதிரி மாத்தி விட்டான்னா, இப்ப லைசன்ஸுக்கும் அதை தானே சொல்றோம்.
ஆமாம்.
லைசன்ஸ் இவன் இந்த மாதிரி தனியாருக்கு விட்டான், அவன் போய் ரோட்ல ஏத்துனான்னா அவன் அவனையா ஏத்திக்க போறான், ரோட்டில் நடந்து போறான் உன்னைத்தானே ஏத்த போறான்.
ம்
இது எப்ப இவங்களுக்கு புரிய போகுதுன்னு தெரியல. ஊடக பிராத்தல் வந்து ஒரு தேசிய அளவிலான ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறதுல இதுக்கு நல்லதுக்காக வர்றான் நாய் மேல சங்கராந்திங்கிற மாதிரி இதற்கு சிரிப்பதா அழுவதான்னு தெரியல. ராகுல் காந்தி மௌசாமி சிங் அப்படின்னு ஒரு ஊடகவியலாளரை BJP யின் ஒர்க்கர் தானே நீங்கிற மாதிரி ஏதோ பேசிட்டார் போல இருக்கு.
ம்.
அதுக்கு அவங்க காண்டாகிறதெல்லாம் இருக்கா, BJP-காரனே BJP-காரேன்னு சொன்னால் அவங்க யாரும் கோவப்பட போறதில்ல. ராஜ்தீப் சர்தேசாய் வந்து ஒரு கருத்து சொல்லுகிறார்.
Deeply upsetting to see ராகுல் காந்தி claim இந்த Mausami is wearing BJP badge T-shirt only because she asked a perfectly legitimate question to him. இந்த மாதிரி கட்சியுடன் தொடர்புபடுத்தி ஊடகவியலாளர்களை ராகுல் காந்தி பேசுவது என்பது எனக்கு வந்து மிகுந்த சங்கட்டமா இருக்கு நண்பர்களே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றார்.
ம்.
இந்த மௌசாமி சிங்கை எனக்கு பல நாட்களாக தெரியும். அவங்க வந்து ஃபியர்லெஸ் ஜேர்னலிஸ்ட்டு, இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க.
ம்ஹும்.
ஆமாம், உண்மையிலேயே வந்து இந்தியாவில் பல்வேறு ஜேர்னலிஸ்டுகள் சோரம் போய் விட்டார்கள் என்பது உண்மைதான், அதெல்லாம் நான் ஒன்றும் மறுக்கல.
ம். ஆனால் இவர் கிடையாது,
எதிர்கட்சிகளை வந்து பார்சியலாக மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு ஒரு பயாஸ்டாக தான் எதிர்கட்சிகளை அவர்கள் அணுகிறார்கள்ங்கிறது எந்த இதுவும் கிடையாது. ஏன் என் பக்கத்தில் ஒருத்தன் உட்காந்துருப்பானே ராகுல் கன்வால்னு, அவங்க கூட இந்த மாதிரி ஒரு சங்கி பொறுக்கி தான், அதெல்லாம் நான் சொல்ல வரல.
ஒப்புக்கொள்ள தான் வேண்டியது. ஆமாம்.
ஆனால் இந்த ராகுல் கன்வால் மாதிரியான ஆட்களை தூக்கி போட்டு மிதிக்கிறீங்களா, அதை செய்யுங்க.
ம்.
இந்த பொண்ணு எதுக்கு இப்படி பண்றீங்க?
ம்.
எங்களிலும் சோரம் போகாத மாறாப்பை தூக்கி விட்டு திரியக்கூடிய ஊடகவியலாளர்கள் இருக்கத்தான் செய்கிறோம் அப்படின்னு அவர் ஒரு வாட்டம் ஒப்பாரி வைக்கிறார்.
ம்.
நீ இதை சொல்ற, அதாவது ஊடக பிராத்தல் தான் ஊடகம் எங்கும் நிறைந்திருக்கிறதுங்கிறது உண்மையினாலும் சேற்றில் முளைத்த செந்தாமரையாக எங்களை போன்ற சில பேர் இருக்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்லணும்னா ராகுல் காந்தி செருப்பை கழட்டி அடிச்சதுக்கு பிறகு அதை சொல்லக்கூடாது.
ம்.
இது சேரா முழுக்க மாறி இருந்துச்சுல்ல, அப்ப நீங்க சொல்லியிருக்கணும்.
ம்.
உங்களை போலவே ஜேர்னலிஸ்டுங்கிற அடையாளத்தோடு இத்தனை ஊடக பிராத்தல் வேலைகளையும் செய்து கொண்டிருந்த ஆட்களை எல்லாம் ராகுல் கன்வாலையோ நவிகா குமாரையோ அர்ணாப் கோசாமியோ இவர்களையெல்லாம் ஊடகவியலாளர் என்று அழைக்காதீர்கள்.
ம்.
இவர்கள் ஊடகவியலாளர்கள்னா நாங்க என்ன அப்படின்னு கேள்வி நீங்க கேட்டிருக்கணும்.
ம். ம்.
அப்பெல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா ராகுல் காந்தி செருப்பு அடிக்க வேண்டிய தேவையே வந்திருக்காது.
ஏ இவரே வந்து அந்த மல்யுத்த வீரருடைய மகன் கூட உட்காந்து.
கை ஓட்டு இருந்தாரு, அதை என்ன சொல்லுவாங்க, அதை அப்படித்தான் சொல்லி ஆகணும்.
ஆமாம், என்னம்மா கரெக்டு தான். ஆமாம்.
இப்போ இதையெல்லாம் பார்க்குறோம். இப்போ அவங்கெல்லாம் பண்றப்பெல்லாம் சும்மா இருந்துட்டு ஒரு ஆள் ரியாக்ட் பண்ண பிறகு அவர் ஒன்றும் கெட்ட வார்த்தையில் ஒன்றும் சொல்லியே, BJP-காரன்னு சொல்லியிருக்காரு, அது கெட்ட வார்த்தையோட மோசமானதுன்னு வைங்க.
ம். ம். ம்.
ஆனால் இதற்கு இப்போ கோவப்பட்டெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்போ எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் ஊடகவியலாளர்கள் இந்த மாதிரி சொல்றாங்க, ஊடக பிராத்தல் செய்கிறவர்கள் பாஜகவுடைய ஊடக அடியாட்கள்னு சொல்லுவது உங்களுக்கு எங்கேயோ குத்துது குடையுது அப்படின்னு நீங்க எண்ணினீர்கள் என்றால், இந்த மாதிரி சோரம் போகாத ஊடகவியலாளர்கள்லாம் சேர்ந்து இப்போ மாற்றத்துக்கான ஊடகவியலாளர் மையம் தமிழில் ஒன்று வச்சிருக்காங்கல்ல, அது மாதிரி நீங்கள் ஒன்று நேஷனல் லெவலில் ஆரம்பிச்சு நீங்கள்லாம் ஒரு இப்போ ஆம் ஆத்மிக்காரன் ஒரு தொப்பி போடுறாங்கல்ல, சைடில் சீவக்கட்டையும் இந்த பக்கம் ஆம் ஆத்மின்னு போட்டான், அது மாதிரி நாங்கள் சோரம் போகாத ஊடகவியலாளர்கள் ஹிந்தியில் இந்த பக்கம் இங்கிலீஷில் இந்த பக்கம் போட்டுட்டு அந்த தொப்பியோட உலாத்துனீங்கன்னா எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணி நீ மட்டும் வாப்பா உனக்கு நான் பதில் சொல்கிறேன், அவர் கேள்வி கேட்டோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணலாம்.
ம். ம். அதான். ஆமாம். ம். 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 இந்த மூணாவது வரிசையில் தொப்பி போட்டிருக்காரு, அவர் கேள்வி கேளுங்க. ம்.
அதாவது தப்பு செய்யும் போதெல்லாம் விட்டுறது, யார் ரியாக்ட் பண்ணுறாங்களோ இதெல்லாம் தப்பு.
அதான். ஏங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி எக்ஸிட் போலுங்கிற பேரில் வந்து இவங்க வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி பேர் வச்சாங்க.
ம்
அதெல்லாம் வந்து இவங்களுக்கு அறிவு இல்லையா? எங்க 370 சீட்டு பாஜக ஜெயிக்குது, 400 சீட்டு ஜெயிக்குதுன்னு சொல்லி இவங்க தான் கதை விட்டாங்க. ஒருத்தன் தப்பு பண்ணியிருந்தா பரவாயில்ல, எல்லா வேரும் ஒன்றும் சொன்ன மாதிரியே ஒரு மக்களை ஏமாத்துனாங்க. வந்திருக்க ரிசல்ட்டுக்கும் அவங்க சொன்ன நம்பருக்கும் எவ்வளோங்க வித்தியாசம்?
2020
கொஞ்சமாவது வெக்கம் இருக்கா? வெளியில் வந்து நாங்கள் பண்ண தப்பு தான் சொல்லக்கூடிய இதில் இருக்கா அவங்க?
அறிவு நாணயம் இவங்களுக்கு இருக்கா?
ஆ
இப்போ 2021 திமுக தேர்தலை சந்திக்குது. அந்த தேர்தல் நாள் அன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பத்திரிகைகளிலும் விளம்பரத்தை செய்தி போல முதல் பக்கத்தில் கொடுத்தாங்க.
ம் கொடுத்தாங்க.
அது பார்த்தாலே திமுக மேல கடுப்பு வர மாதிரியான விளம்பரத்தை செய்திகளில் கொடுத்தாங்க. இதை ஊடகங்கள் செய்யலாமான்னு இன்னைக்கு வரைக்கும் இவங்க யாராவது பேசியிருப்பாங்களா?
ம் ம்
அதற்கு பிறகு 2024 திமுக அதை விட பெரிய தேர்தல் ஒன்றை சந்திக்குது.
ம்
அது இப்படியா பண்ணுச்சு? அதுகிட்டையும் தான் ஆட்சி இருந்துச்சு.
அன்னைக்கு விளம்பரத்தை புக் பண்ணி வச்சிருந்த திமுக தான். அதுவும் சொல்ல போனோம் சாதனையை போடுறாங்க.
அது அவர் செய்த சாதனையை போடுறாங்க.
இந்த மாதிரி வந்து ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலையில உங்களை இறங்கலை.
பாஜக மட்டும்தாங்க இந்த மாதிரி தேர்தல் அன்றைக்கு கூட இது மாதிரி இந்த பங்குச்சந்தை விவகாரம் ஆகட்டும், எக்ஸிட் போல்ங்கிற இந்த மாதிரி விளம்பரம் கொடுக்கறது, எதிர்கட்சிகளை ஒடுக்கும் விதமாக விளம்பரம் கொடுக்கறது, இத்தனையும் பண்றாங்க. இதையெல்லாம் ஊடகத்தின் பேரால தான் இவங்க செய்யறாங்க.
ஆமாம்.
அந்த ஊடகம் செய்யக்கூடிய தவறுகளை அது ரொம்ப சின்ன லெவல்ல இருந்தாலே நீ கண்டிச்சிருக்கணும்.
ம்
முழுக்க முழுக்க 90% மோடி கோடி மீடியாவாக மாறி இருக்கும்போது கூட அதை நீ என்னைக்காச்சும் கண்டிச்சிருக்கியா?
ம்
எப்போ ஒரு ஜேர்னலிஸ்ட் இந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் சொல்லும்போது மதிக்கப்படுவான்னா, அவன் தன்னுடைய சக ஜேர்னலிஸ்ட் இந்த மாதிரி சோரம் போய் திரியும் போதெல்லாம் அவனை அம்பலப்படுத்தியும் இவனை நம்பாதீங்கன்னு சொல்றதையும் அவன் வேலையா வச்சிருந்தான்னா, அவன் உங்களுக்கு கருத்து, ராகுல் காந்திக்கு இன்னைக்கு கருத்து சொல்ல வரும்போது இவன் யோக்கியன்டா, இவன் சொன்னா அதை கேட்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஏற்படும். ராஜ்தீப் சர்தேசாய் சொன்னா சாத்தான் வேதம் ஓதுன்னு தான் நினைப்பாங்க.
ம் இப்போ கரண் தாப்பார் சொல்லியிருக்கட்டும் அந்த வார்த்தையை. என்ன இருந்தாலும் கரண் தாப்பார் சொல்லியிருக்கட்டும். அவரும் வந்து இதே மாதிரி ஒரு ஊடகத்துறையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ரிட்டையரிங் ஸ்டேஜுக்கு மேலே போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவர் சொல்லியிருந்தா கூட ஏற்றுக்கலாம். இவர் அதே பக்கத்தில் ராகுல் கன்வாலை உட்கார வச்சுட்டு நிகழ்ச்சி நடத்துறவர் தான் அவர்.
இல்லை, இவங்க ஏதோ ஒரு ஜாதி மாதிரி பார்க்குறாங்கங்க ஜேர்னலிஸ்ட்டுங்கிறத. இங்கே தமிழ்நாட்டில் இப்போ நேற்றுக்கு சபீரை இது பண்ணியிருக்கோம்னா சக ஊடக பிரார்த்தலிஸ்டுகள்லாம் கிளம்பி வர்றாங்க.
ம்
நம்ம ஒன்றுமே சொல்லலையே. நான் கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா?
ம்
பாஜக ஏன் தோத்துச்சுன்னு கேள்வி கேட்டா நீ எதுக்கு திமுக வந்து மூக்கு பிடிச்சி 30 நிமிஷம் பேசுற?
ம் ஆமாம்.
இதான கேள்வி. நீ ஏன் பேசுனேங்கிறதுக்கு யாராவது பதில் சொல்ற மாதிரி யாருமே பேச மாட்டாங்க. அப்ப ஏன் இவர்கள்லாம் குறுக்க வர்றாங்கன்னா, இவர்களை கடித்தால் நம்மையும் நாளைக்கு கடிப்பார்கள், இவர்களை அம்பலப்படுத்தினால் நாளைக்கு நம்மையும் அம்பலப்படுத்துவார்கள். அந்த பயம்.
இல்லை, இது அந்த ஏன்னா அந்த லெசரை நம்ம உடச்சி விட்றோம். நான் வந்து பத்திரிகையாளன், நான் எல்லாத்தையும் குற்றம் சாட்டுவேன், நான் எது வேணாலும் பேசுவேன், எதை வேணாலும் சொல்வதற்கு எனக்கு உரிமை இருக்குது, எந்த பொய்யை வேணாலும் அவிழ்த்து விட உரிமை இருக்குங்கிறது ஒரு லெசர் இருக்கு இல்லையா, அதை நம்ம உடச்சி விட்றோம். அதுதான் வந்து கடுப்பாகுது இவங்களுக்கு.
ஸ்கேம் த ஸ்கேமர்ஸும்பாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறக்கூடிய ஆளை யாரையாவது இது பண்ணிட்டாங்கன்னா இவங்களுடைய பதட்டம் உச்சத்துக்கு போய் இப்போதான் இவர்களுக்கு ஊடகவியலாளர்களை மிதப்பெல்லாம் வரும்.
ம்
ஊடகவியல் தொழில் செய்யும் போது இந்த நெஞ்சு நிமித்துற வேலையெல்லாம் காட்டியிருக்கணும்.
ம்
நீங்கள் செய்யற தப்பு ஒருத்தன் சொன்னோன்னா பகவகான் கிளம்பி வந்து எந்த பயனும் இருக்காது. ரெண்டாவது, இவர்களை யாரும் நம்ப மாட்டாங்க. நீங்கள் 3 வருஷம், நான் தான் சொல்றேனே, 2021லேருந்து 24 வரைக்கும் இவர்கள் எத்தனை பொய்களை ஊடகத்தின் மூலமா செஞ்சாங்க.
ம்
அதுக்கு ஒரு துளி மதிப்பு இருந்துச்சாங்க. 2019 எதிர்கட்சியாக இருந்து சந்தித்து வாங்கிய வெற்றியை விட ஆளுங்கட்சியா இருக்கும்போது அந்த கட்சி அதிகமாக வெற்றி அடைஞ்சிருக்கு. எங்க கொண்டு போய் வச்சுக்குவீங்க மூஞ்சியை?
இது வரைக்கும் இந்திய வரலாற்றில் இல்லாத ஒரு விஷயம்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.